எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்த்துக்க குண்டால் வந்துருங்க. 11.5 மாதம் ஆச்சுங்க. இந்த வாழைக்கு நாங்கள் பார்க்கும்போது 5வது மாதம் டைமில் பாதியில் தான் போயிருந்துங்க. அப்போ பார்த்தோன்னா 4 மாதத்து வாழை அளவுக்கும் கூட இருக்காதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப நொந்து போன மாதிரி இருந்துச்சு. என்ன காரணம்னா வந்து ஜேசிபிட்டால் மகிழ்ச்சி போட்டிருந்தாங்க. கலரை பூரா மேலே வந்துடுச்சுங்க. கலரை மேலே வந்தனாச்சுக்கு என்னாச்சுன்னா நல்ல மண் பூரா அடியில் போனாச்சுக்கு வாழை வந்து ஈல்டு இல்லைங்க, அப்படியே உட்காந்துருச்சுங்க. அப்புறம் பார்த்தோன்னா இந்த ஊசி மருந்து தான் போடணுன்ட்டு இப்போ 4 டைம் போட்டுங்க. தார் வாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. 5 சீப்பு 6 சீப்பு இருந்தாலும் ஒரே தரமாக இருக்குங்க. வெயிட்டு பார்த்தோன்னா ஒரு 15 கிலோவுக்கு மேலே வருங்க. இன்னும் 1.5 மாதத்துக்கு மேலே நிற்கானுங்க. நல்லா ஈல்டு கொடுத்துருக்க. இந்த மாதிரி நம்ம தோட்டத்து விவசாயத்தில் வந்து வாழை வந்து ரொம்ப நொந்து போயிருக்கு, தண்ணி பற்றாக்குறை, மருந்து கொடுக்க முடியாத அளவு, உரம் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஊசி முறையிலையும் போட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு ஈல்டு நல்லா எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப நொந்து போனதுக்கு முக்கால்வாசி காப்பாற்றி கொண்டு வந்துடலாங்க. அந்த மாதிரி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் வரக்கு கால் பண்ணுங்கள்.